சிறு குழந்தைகளுக்கு 40 வயதில், குறிப்பாக 40 வயதில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரியான நார் உணவுகள் ரொம்ப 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 அவசியமான விஷயம். இந்த லோ கிளைசிமிக்கு ரொம்ப அதிக பயன் கொடுக்கக்கூடியது நார்பொருட்கள். எல்லா கீரை, எல்லா காய்கறி, ரொம்ப முக்கியமானது vendhayam. தாவர பொருட்கள்லேயே அதிக நார்ச்சத்து உள்ளது vendhayam தான். சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர்னு ரெண்டாக பிரிப்போம். கரையக்கூடிய நார், கரையாத நார். கரையக்கூடிய நார் என்ன பண்ணும் அப்படின்னா இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். அப்போ நமக்கு வந்து லேசாக கொழுப்பு சேர்ந்து நம்மளுடைய இரத்த குழாய்களுக்குள் வந்து போய் படிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெகுலராக காலையிலையும் மதியமும் vendhayam எடுத்துக்கொண்டே இருக்கணும். கரையாத நார் என்ன பண்ணும்னா மலத்தை கழிப்பதற்கு ப்ரோபயாட்டிக், நான் சொன்னேன் கட் பயோட்டால ப்ரோபயாட்டிக்கு அந்த கரையாத நார் உதவியாக இருக்கும். இப்போ வெந்தயத்தை தினம் காலையில் ஒரு ஸ்பூன், மத்தியானம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொண்டே வந்தோம்னா அது வந்து இந்த நாரை கொடுத்து நமக்கு அந்த லோ கிளைசிமிக் தன்மையை கொடுக்கும்.